அனைவருக்கும் வணக்கம். ஹெர்னியா, ஸோ அதை பற்றி சொல்லி தான் ஆகணும். ஹெர்னியா மீன்ஸ் என்ன அப்படின்னா குடல் இறக்கம். குடல் இறக்கம் வந்து ஏன் ஆகுது அப்படின்றா, ஸோ ஹெவியான ஒரு வெயிட் வந்து நம்மளால் தாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அந்த குடல் வந்து கொஞ்சம் இறங்கி நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸ் காட்டும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொப்புள் பக்கத்தில் நல்ல ஒரு வீக்கம் இருக்கும். இப்போ ரீசன்ட்லி பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடி ஒரு ஹெர்னியா பேஷண்ட் வந்து நம்ம வந்து தொப்புளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லி சைஸில் அவங்களுக்கு ஒரு பல்ஜிங் இருந்தது. ஸோ ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, சர்ஜரி போகக்கூடாது, எனக்கு வந்து நீங்கள் ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ ஒரே சிட்டிங்கில் நம்ம கோலன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு 45 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டு பார்த்தா அந்த தொப்புளில் இருந்த பல்ஜிங் வந்து சுத்தமாக இல்லவே இல்லை. அந்த ஹெர்னியா இருந்ததுக்கான சிம்டம்ஸே வந்து அவருக்கு இல்லை. அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அதுதான், மேடம் நல்ல பல்ஜிங் இருந்தது, ஸோ அது எதுவுமே இல்லை, அந்த பெயின் வந்து ஒரு பெயின் இருந்தது, அதுவுமே எனக்கு இல்லை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு சர்ஜனும் இல்லாமல் சைட் எஃபெக்ட் இல்லாமல் நம்ம அக்குபஞ்சரில் என்ன பண்ணுறோன்னா ஹைட்ரோகோலன் தெரப்பி மூலமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you.